Thethi sollum seithi June பதினைந்து. இதே நாளில் வெளியான சூப்பர் ஸ்டாரின் திரைப்படங்கள். mahendran இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் மற்றும் revathi யின் அபார நடிப்பில் உருவான kai kodukum kai எண்பத்தி நான்கிலும், sp muthuraman இயக்கத்தில் panjuarunachalam திரைக்கதையில் fantasy film அதிசய பிறவி தொன்னூறிலும், சங்கரின் பிரம்மாண்ட படைப்பாய் இந்தியாவின் ஹையஸ்ட் கிராசிங் ஃபிலிம் sivaji இரண்டாயிரத்தி ஏழிலும் இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுவினரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. முப்பத்து நான்காம் ஆண்டில் mownamsammadham. kmadhu இயக்கத்தில் கோவை செழியன் தயாரிப்பில் லீகல் த்ரில்லர் திரைப்படமாய் தொன்னூறில் இதே நாளில் வெளியானது. மலையாள சூப்பர் ஸ்டார் mamuti மற்றும் amala வின் நடிப்பில் மாபெரும் வெற்றி திரைப்படமாய் isainiyani யின் தர்பாரி கன்னடா ராகத்தில் pulamaipithan இன் கல்யாண தேனிலா பாடலோடு நம்மில் கலந்தது. அருமையான கதை அம்சத்தோடு முப்பத்து நான்காம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. arunrajakaamaraj மற்றும் nakul பிறந்த நாள். நடிகர், பாடகர், பாடலாசிரியர், இயக்குனர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. theri, kabali, jigarthanda என எழுத்துக்களாலும் கனா திரைப்படத்தின் மூலம் இயக்குனராகவும் நம்மை கவர்ந்த arunrajakaamaraj மற்றும் பாய்ஸில் அறிமுகமாகி காதலில் விழுந்தேனாய் வல்லினமாய் நம்மை கவர்ந்த நடிகர் nakul மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.